ஆபிரகாமோடு கர்த்தர் பண்ண உடன்படிக்கை எப்படி இருந்துச்சுன்னா, ஃப்ரெண்டு மாதிரி இருக்கிறார் ஆண்டவர். அவரே கூப்பிட்டு அவரே ஆசீர்வதிச்சு அந்த ஆசீர்வாதத்தை நிஜத்துல பாக்குறான். பொண்ணு, பொருள், வேலைக்காரன், மிருகம் எல்லாமே இருக்குது. ஆண்டவர்கிட்ட டீல் பேசுவான் மனுஷன். ஆண்டவரே நீங்க எனக்கு எல்லாமே கொடுத்துருக்கீங்க, ஆனா எனக்கு புள்ள இல்லன்றான். அங்கேயே சொல்றாரு, கவலைப்படாரா, உன்னுடைய சந்ததி வானத்து நட்சத்திரங்களை போல இருக்கும். இப்படியே பேசிக்கிறாங்க. ஆபிரகாம் தேவனோட ஒரு சிநேகிதனோட பேசுறது போல என்ன பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. இன்னும் நீங்க பைபிள்ல படிச்சீங்கன்னா தெரியும், நீங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு போற மாதிரி ஆபிரகாம் வீட்டுக்கு ஆண்டவர் வருவார். ஆபிரகாமும் சாராளும் வீட்டுல இருக்கும்போது ஒரு நாள் ஆண்டவர் வந்துட்டாரு. விசிட் பண்ணிட்டு எங்க உன் மனைவின்றாங்க. அதான் அங்க இருக்கிறாங்க. இவர் உடனே ஆண்டவர் வந்திருக்கிறாருன்னு கறி சாப்பாடு போடுறாரு, சமைச்சு கொடுக்குறாங்க. அடுத்த ஆண்டவர் சொல்லிட்டு போறாரு, அடுத்த உட்பவ கால திட்டத்துல உன் மனைவி குழந்தை வச்சிருப்பாங்கிறாரு. கர்த்தர் ஒருத்தனுடைய வீட்டுக்கு வராரு. இவங்களே எங்கேயும் விசிட் பண்ணாங்க தெரியுமா? லோத்தையும் விசிட் பண்ண போனாங்க. லோத்து டிவைன் விசிட்டேஷனை மிஸ் பண்ணிட்டான். இங்க வந்தவங்க தான் அங்கேயும் போறாங்க. இவங்க ஆபிரகாம் சொல்லிட்டும் போறாங்க. ஆனா லோத்தை பாதுகாத்தது யாருனால்னா ஆபிரகாம் நிமித்தம். சோதோம் கொமோரா அழியும் போது லோத் அழியக்கூடாதுன்னு நினைக்கிறார். ஏன் தெரியுமா? You are connected with Abraham. நான் சொல்றேன், love of காடோட கனெக்ட் ஆயிருக்கிறதுனாலே சில பிளெஸிங் உங்களுக்கு வருவதா. May you be blessed and protected.